ஆள் சரியா கட்டையா கிடக்கு இப்படிதான் பார்க்க வந்தாச்சு போலக்கு.
நின்று ஒன்று paint அடிக்கக்கூடிய இருந்தா ஓகே இருக்குமா?
காண்டி
உரிக்க தெரியும் எனக்கு. அதான் வந்து நான் இங்க யாரும் நிக்கிறேன் உனக்கு.
நான் ஒரு வெள்ளையன் சொல்லேம்மா அவளுக்கு டஜங்க.
அது நல்லா வளைஞ்சு எடுக்குது என்ன?
கிருஷ்ணா நான் கேமரா கணக்கு இல்லையப்பா.
என்ன கொஞ்சம் லென்த் பெருசா.
வெள்ளை கலர் paint ஏற்றிட்டு இப்போ ஆஷ் கலர் paint ஏற்றப்படுது.
இப்ப அந்த கேட்டுக்கே ஒரு வாடி வேற இருக்கு தெரியும்.
மதுரையில வந்துட்டு சட்டை போட்ட மாதிரி கிடக்கு. என்ன அனிதா தான் வந்து எங்க கேமராமேன் என்ன மாதிரி ஒர்க் பண்றான்னு பாருங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்க விட்டு கேட்டுக்கு முன்னால் நிற்கிறோம். என்னம்மா உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இதில் நிற்கிறாங்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று தினம் அம்மாட கையை பார்த்தா தட்டி நேற்று சுடுதண்ணிலாம் ஊற்றப்பட்டேன்.
ம்.
என்னம்மா
அது காலத்து போச்சு அங்கே தெரியல.
கொஞ்சம் அப்போ உரியும் நினைக்கிறோம் தோல் என்ன.
ம்.
அப்போ நேற்றுமே வந்துட்டு சாப்பாடு செய்ய கையில் எல்லாம் வந்துட்டு ஊற்று போட்டு சுடு தண்ணி அதை வந்து நேற்று பார்த்தா தெரியும். தம்பி தான் வந்து தட்டி ஊற்றி போட்டு தனக்கு பட்ட மாதிரி நடித்தோம். என்னம்மா உண்மைக்கு வந்து நாங்கள் இல்லை கதைக்கிறாக்கான காரணம் வந்து நான் சொல்லிப்பேன் வீட்டை வந்துட்டு மதிலுக்கு paint அடிக்கணும்னு சொல்லி இப்போ மழை பெஞ்சு கொண்டு இருந்தால வந்து நாங்கள் அடிக்கலை. என்னம்மா மழை விட்டா போல செய்வோம்ன்றதான் வந்துட்டு நாங்கள் வச்சிருந்தாங்க.
அடிக்கலையோ மழை விட்டு அப்புறம் செய்வோம்.
அப்போ இன்றைய தினம் வந்துட்டு அடிக்க போகிறோம். அதாவது அந்த அண்ணா வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தேன்டா, தம்பி நாங்கள் வர்றோம்ண்டு இந்த paint அடிக்கிறாக்கா வரலாமண்டு காலமண்டு சொல்லியிருந்தார்.
அடிக்காலம் தான்.
அப்போ நான் சரின்னு சொல்லி ஓமன்னு சொன்னாங்க. அப்போ இப்போ paint அடிக்கிறதா தான் வந்து வேற போய் நம்ம paint அடிக்கிறதா தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்களா என்ன? உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போவுமே வந்து அந்த ரெண்டு அண்ணா வந்து எங்கள் சைட்டுக்கு வந்து அடிச்சுட்டார். அப்போ நாங்கள் மிச்சத்தை வந்து பிறகு பார்ப்போமே அப்படி அடிக்கிறேன்னு சொல்லி தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க.
ம்.
சமையல் நீங்கள் இல்லைன்னு
இல்லை, அவர் சாப்பாடா அந்த அண்ணன் ஒரு ஆள் சாப்பாடு.
ஒரு அண்ணா வந்து சாப்பிட நினைக்கிறேன், ஏன்டா சாப்பிட நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு paint அடிக்கிறதா வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. அங்கே paint வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்ன. ஓகே, மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் சொன்ன paint தானே.
ஓ, ஆஷ் கலர் வந்து சொன்னாங்க, கடும் ஆஷ் சொன்னாங்க. அது வந்துட்டு அந்த பபிள்ஸ் எல்லாம் கீறுற வழியா இப்போதைக்கு தம்பி செய்யலான்னு சொன்னேன். நாளைக்கு தான் வந்து அடுத்த வேலை வந்து செய்வீனா. ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொஞ்சம் சென்னைக்காரன் பஸ் டைம் பாருங்கடா.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ம் உடனுக்குடனே இப்போ நாங்கள் எப்படி paint அடிக்கலாம் பார்ப்போமே.
பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ paint அடிக்கிறாக்கா வந்து வந்து நிற்கணும். இங்கே பாருங்க, paint வந்து உறைஞ்சி கொண்டு நிற்கணும் மேலேயா. paint இதை உறைஞ்சின தம் வந்துட்டு அடிக்கலாம். டஸ்ட்டுகள் இருக்க மாட்டோடியா வந்து உறைஞ்சி கொண்டு நிற்கணும். ஆள் வேறமா இப்போ கிருஷ்ணா அண்ணா வருமே. இது அண்ணா சாப்பாடு என்ன மாதிரி அவையில் அடிக்கிறாங்களோ?
அவர் தெரியும்.
ஆ கொண்டாடு. சரியா. ஓகே, இங்கால பார்த்தா தெரியும். இங்கால ஃபுல்லாக வந்து உறைஞ்சியாச்சே.
இவ்வளோ வந்துட்டு உறைஞ்சி ஆக்குது. ஓகே, நம்ம வந்துட்டு விரட்டும் பார்ப்போமே. paint எங்கே வாங்க, இதெல்லாம் வந்து பெயிண்டில் எடுத்து வச்சு கேட்குங்க, அடிக்க காட்டுறோம் நம்ம. சரி ஓகே, அம்மம்மா அம்மா வந்துட்டு வந்துட்டா. ஹெல்மெட் காட்டுறேன் நானே. கலட்டு படாதா?
நான் காட்டி கிடக்கேன்.
இங்கே பாருங்க, வெளிட்டோட காட்டிட்டா. என்னண்ணே அம்மா வந்தாச்சு போலைக்கு. பாத்தீங்க, paint அடிக்கிறாங்க வந்து நீங்கள் வர்றபடியா உடனே paint அடிக்கிறேன் பார்த்தீங்களே. அந்த அண்ணா தான் வந்து அடிக்கிறேன் இன்றைக்கு. நீங்கள் வாரபடியா. ஓகே, அம்மம்மா வந்துட்டாவா. சரி, இங்கால அந்த ஃபில்டர் paint வந்துட்டு கலந்து கொண்டு அந்த பிள்ளை தானே அண்ணா இங்கே அண்டைக்கு வந்துட்டு எல்லாம் வாங்கினாங்க.
ம்.
இப்போ கலந்து அதை வந்துட்டு அடிக்கலாம் சொல்லுவாங்க. ஒரு வாளி ஃபுல்லாக கலந்தாச்சு. என்ன காணும் தானே இவ்வளோ என்னங்க
நானும் வரும்போது பார்ப்போம்.
யார் சொல்லிச்சு காணுமண்டு. சரி ஓகே, அம்மைக்கு வந்துட்டு நல்லபடியாக வந்து கலர் கட்டு நாங்கள் பார்ப்போமே. ஓகே, பார்த்தா தெரியும். இப்போ வந்துட்டு வெள்ளை paint அடிக்கணும். மாமா அம்மை வந்துட்டு எங்களை விட்டு வேலை நடக்கிறபடியாக வந்து நிற்கிறார் பார்க்குறாக்காண்டி. மாமா அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு என்ன மாமா? எங்களை மதில் வேலை ஃபுல்லாக வந்துட்டு மாமாவும் மண்டன் நான் தான் செஞ்சது. இன்றைக்கு வந்து நிற்கணும் பார்க்குறாங்க. வெள்ளைன்னு சொல்லேம்மா அவளுக்கிட்டா ஜெங்க.
ஆள் டெய்லி அப்படித்தான் என்ன ரைட் அண்ட் ரைட்.
ஆ
எங்களுடைய அப்பேரும் அப்படித்தான். எங்களுடைய அப்பா
ம்
இந்த நிறம் இல்லைங்க இப்படித்தான் தரும்.
ஆள் எப்போ உங்களுக்கு தான் நிற்கும் என்ன? புது மதிலண்டோடையா கொஞ்சம் paint இழுக்குது வேறங்க கூடு
வீட்டுக்கு வேண்ட வண்டி வரணும்.
வாங்க வேணுமே. எவ்வளோ பில்லு ரெண்டைக்கு ஒன்று நேரமா அப்படியாகும்.
சரி, அப்படி வராது.
ஆ
20 லிட்டர் தான் அந்த இது
என்ன மழை பெய்ததான் அப்படி என்ன வேண்டாம் இருக்கு அப்படியா?
போட போட தெரியும். உடுப்பு
இவ்வளோ ஒரு வாளி மாமா
சரி, அங்கே கிடாக்கு கொஞ்சம்.
எடுத்து வச்சுக்கிங்களே. ரெண்டு முண்டை கடிக்கிறது.
ஓ,
ஆ
அதுதான் என்ன இங்கே இதுக்கு அந்த சிவப்பேன்
அது வண்டி வச்சுக்கிறது.
இங்கே இந்த இது என்ன அதுக்கு மேலும் அடிக்க பொருள் இருக்கும்.
அதான் சொல்ல அடிப்பாரா நிலத்துக்கு
அதுக்கு நல்லது அங்கே
அடிக்கட்டும் பார்ப்போம். நாங்கள் அடிக்கணும் பார்ப்போம். எங்க தும்பு சரி.
அங்கே அந்த பீச்சு கிட்ட அந்த பேக்கரி இருக்கு நெல்லண்டை கங்காலு.
ஆம்.
அவங்க ஒரு பெரிய ஊர் வேலைண்டா. அங்கே இப்போ 5 நாளாக வேலைண்ணா.
அதான் கூட வேலை செய்யறது.
பார்த்தா தெரியும் இவர் தான் வந்துட்டு paint அடிக்க கூப்பிட்டாங்க.
இப்படி தாட்டி வச்சு
பஸ்ஸா ஆள் சரியா கட்டையா கிடைக்கிறேங்க. இப்படிதான் பார்க்கணும் ஆளு.
இந்த கொஞ்சம் மணந்தாண்டா ஓகே இருக்குங்க.
காணான்றீங்களா வளர்த்தி?
கொஞ்சம் நின்று ஒன்று paint அடிக்கக்கூடிய இருந்தா ஓகே இருக்குங்களா?
சரியா மேய்ச்சிக்கா இருக்கா?
ஏணி ஏணி ஒன்றும் இல்லாமல்.
சரியா அப்புறம் நல்ல தானே.
ஆளு
அப்படியே வந்துட்டு பார்த்தா தெரியும் இங்கே வந்து வெள்ளை paint ஃபுல்லா வந்து அடிச்சாச்சு. நீங்க எல்லாம் வந்துட்டு வேற ஒன்று காணையில் விளாண்டு எங்க போறீங்க?
நான் உப்பு வேண்டாம், வெளில முடிச்சிடறேன்.
பின்ன பெரியங்களா பவுல்ஸ் போடு, பவுல்ஸ் போடு வாங்க.
பின்ன பண்ணணும்
வந்துட்டு நல்ல வடியா அடிச்சாச்சு. இனிமே வந்து இந்த ஆஸ்கில் வந்து கலக்க அப்புறம் பாப்போம் என்னமே கலக்கிறேன்.
வரலையே
வெள்ளைய விடுங்க. ஆனா தெரியா அன்னைக்கு ஒண்ணு கிட்ட கிட்ட கூட இருந்தா இல்ல கலந்து வரட்டு கலந்து.
தெரியல. இல்லை கிளம்ப
கத்தி இதுல
சரி கிளம்பு.
பாருங்க.
என்ன
ஆட்டோ ஆட்டோ
வேற எங்க வேலை செய்யறீங்களோ?
இந்த ஆ நவீன ஃபோன் சொல்லி உனக்கு கூடு.
வேற எங்க வேலை செய்றீங்களோ? ஆ ஓகே.
எந்த காலத்துல உடம்புங்க என்ன அங்கே போறீங்களா?
எங்க
நான் அங்கே வேலை செய்கிறேன் அங்கே.
இன்னும் போயிடும்.
ஆஸ்கில் தான் வரப்பேன்.
என்ன வாழுது யாங்க
ம்
நாங்கள் நினைச்சது காண வரப்போறாங்க ஒன்று வரல.
இன்னும் நீ அப்படி என்ன?
ஆள் தான் சொன்னது.
சரி
ஓ
பார்க்க யோசனையாக கிடந்தது.
ம்
ஆ விடுங்க.
வடிவாக பார்க்க அள்ளி சாப்பிடுவோம் போல.
விடுங்க, வலிச்சு
அங்கே அந்த கீழே வெட்ட கிட
போட்ட கிடக்கு.
இது கையால் வலிக்கணுமா? பிரதர் வலிக்கலாம், பிரச்சனை இல்லை.
என்ன வேணுமே.
அப்படியே ஃபுல்லாக விடுங்க, விடுங்க, அவ்வளோ வேணும் வெளியே.
நான் கரைக்கிறதுக்கு 20 லிட்டர் இல்லை இருந்தேன்.
ஓ
நல்லா வளைஞ்செடுக்கிறேன். என்ன அனுபவம் தானே என்ன?
ம் சரி, வலிக்கிற குண்டாலும்
ஆமாம், நான் சத்தியம் எதிர்பார்க்கல. ஆளுங்களோட வந்து களியங்காட்டுக்கு வந்தவர்.
ஆ
ஓ, அதுதான் பகுடி களியங்காட்டுக்கு வந்தவர்.
என்ன வேற என்ன அங்கே
கிருஷ்ணா நான் கேமரா கணக்குது இல்லையப்பா.
ஏன்னா கொஞ்சம் லென்ஸ் பெருசாக சரியா இருக்குங்க.
அதான் ஆமாம், அங்கே தங்கின்றது
வேலை செய்யலாம்
சொல்லுங்க, சரி விடுங்க, அப்படி வலிச்சு
பொல்ல என்ன கருப்பை விட தான் சார் மேன்.
அது மட்டும் கொஞ்சம் நீளம் கொண்டு வந்தாங்க, அது கொஞ்சம் விட்டுறாங்க.
ஆ ஆ
சரி
இங்கே கட்டிங்
என்ன
எடுக்கல கரைக்க போறீங்க கலாம் இப்போ கொஞ்சம் எடுக்காட்டு அந்த கீழே.
அதுக்குல ஏன்
கட்டிங் வேணுமா?
பிள்ளை இங்கே இருக்கப்பா.
ஆ சரி.
தெரியாத வெயில் வெட்டதானே இருக்கு.
நான் இப்போதான் உங்களை பற்றி பெருமையா சொல்லு.
அது இல்லை, வெயில் இவ்வளோ வெயில் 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 சரியா இதுதான் கிடக்குது.
சரியான வெயில் அடப்பா.
சரியா
என்ன விலை விலை கூட்டிட்டு தெரியுமில்ல கடவுளே. 21,000 எவ்வளோ முடிஞ்சாங்கோ
உதவி காசு கணக்கு பாருங்க
பாருங்க. அது
பாத்தியா?
கலப்பமா கொஞ்சம் மட்டும் காணுமே.
பார்த்து பார்த்து விடுவோம். அவசரப்படா இல்லை, முதல்ல paint கரைங்க.
தண்ணி 1.5 இருக்கு.
கட்டிங்க கட்டிங்க. என்ன ஒரு மூளை பார்த்தீங்க கருப்பு எங்களை விட நீ ஆஸ்
அப்படி வேண்டியது நிறைய காசு முடியும்.
எப்படி அதானா
கரை கலராங்க வந்து இதுக்கு இப்போ முடிஞ்சிருக்கு உங்களுக்கு. வாங்க.
தண்ணி எடுத்து
அவன் பின்னுக்கு நிற்கிற மேகட கிடக்கின்றாரு.
இல்லை இல்லை, பின்னுக்கு இல்லை, பின்னுக்கு இல்லையா, தண்ணி எடுக்கிறேன்.
தம்பி மோட்டரா போடணும்.
ஆமாம் போட்டு வரேண்ணா. வா கெஞ்சி வாங்க கலக்கி. என்ன ஒரு மூளை என்ன பிள்ளையாட்டுக்கு அவ்வளோ காசு முடிஞ்சிருக்குமே மெட்ட paint பண்ணுறேன்.
கூட தான் வெள்ளை விலை குறைவு.
ம் அதான் அதான் அடிங்க வாரம் சாப்பிடுறது.
காலம் 1 லிட்டர் குடிங்க, இரவு 1 லிட்டர், மத்தியானம் 1 லிட்டர்.
எங்களை மற்றது
மேலே இருக்கிற வெள்ளைய வலிக்கு
என்ன மெட்ட வேணும் மேம்? டின்னரோ?
ஒரு சின்ன சின்ன
மற்ற என்ன டின்னர் தான் சரி ஆளுக்கு கரைச்சிட்டு பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் paint அடிப்படை ஃபில்டரா.
வெள்ளை கலர் paint ஏற்றிட்டு இப்போ ஆஷ் கலர் paint ஏற்றப்படுது என்ன?
ரெண்டாவது கூட என்னண்ணா
ரெண்டாவது கூட
இது இதுதான் ரெண்டாவது இது ஃபர்ஸ்ட் போடு.
என்ன தான் நிற்குது இது பஸ்
இந்த கலரோட இது என்ன கலர் இது?
ஆஷ்.
இதுக்கு பூரா கலர், இது டிசைன். அதான் லைட் ஆகுது.
ஆ, டிசைன் வரும். அதான் எடுத்து கொடுக்கும் என்ன அந்த கலருக்கு தானே?
ம் நல்ல வடி வெயிலுக்கு வந்து ஒப்படி இருக்கும் என்ன
ம்,
வெட்டிக்கு
இட்லி தானே முகமெல்லாம்.
அது அத்தியாரம் காட்ட சொல்ல எப்படி இருக்கும் என்ன?
இதுக்கு அத்தியாரம் கண்டிப்பாக அப்படி இருக்கும். கொஞ்சம் இதை அடிச்சா தான் பிறகு அந்த இதுகள் போட நல்லா இருக்கும் டிசைன் போட. பாருங்க இந்த வேலைக்கான வந்து இந்த வெயிலுக்கான எல்லாம் வேலை செய்யறது அப்படி இருக்குமான்னு பாருங்க. அண்ணா சுருண்டு போட்டாருங்க.
எல்லாரும் பக்தி இருக்கு.
அதானே எங்க தும்பு தெரியுதா அடிக்க? சரி ஓகே, எங்கால பார்க்க தெரியும். இங்கே ஃபுல்லாக அடிச்சாச்சு என்ன? இங்க இங்காலையுமே வந்து ஆஸ்கர் அடிச்சாச்சு.
ஆனா தெரியல என்னடா அந்த அந்த இப்ப இல்ல பின்னர் கையா தான் தெரியும்.
என்ன முறை கூட அடிக்கணும் வேணாம். அது வடிவா இருக்கும் பின்னே. சரி ஓகே, இதே நாங்கள் அடிச்ச போட டிசைன் எல்லாம் போடணும் தான் நாங்கள் அதையெல்லாம் போட வேணுமே காட்டுவோம்.
ம்
இப்போ நாங்கள் டவுனுக்கு போகணும், போயிட்டு வந்து பார்ப்போம். நிலத்துக்கு படிக்கிறேன்.
அது டிசைன் போட்டுட்டு தான்
டிசைன் போட்டு அடிக்கிறோம். நாங்கள் அடிச்சு
கடைசியில் போறோம். அப்ப இந்த ஊத்தப்படம் என்ன
ஓ பறக்கும் என்ன?
டிசைன் ஊற்றப்படும்.
சரியா ஓகே. நாங்கள் இப்போ வந்து அடிச்சு போட்டு நாங்கள் இப்போ டவுனுக்கு போய் வந்து இப்போ வந்துட்டு எங்களோட paint எல்லாம் வந்துட்டு அடிச்சாச்சு. அதாவது வந்துட்டு ஒரு ஆஷ் கலர் தான் வந்துட்டு அடிச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து பாருங்க, நீங்களும் வந்துட்டு ஆஷ் கலர் ஃபுல்லாக வந்து அடிச்சாச்சு. இப்போ தான் ஒரு மதுரையில் வந்துட்டு சட்டை போட்ட மாதிரி கிடக்கு. என்னன்னு மதுரைக்கு வந்துட்டு உடுப்பு போட்ட மாதிரி இப்போ தான் ஒரு ஃபீலாக இருக்குல்ல.
ம்
வடிவா கொஞ்சம் கிட்டு வாங்க அம்மா கேப்போம். அம்மா வந்துட்டு நிறைய நாளை அப்புறம் வந்துட்டு வந்து நிற்கிற பாருங்க அங்கே வீடியோக்கு.
வருது வருது வருது.
அதாவது வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் வந்துட்டு வந்து நீங்கள் களைச்சி விழுந்து எப்படி அனுபவமாக இருக்குது ஹாஸ்பிட்டல் போனதெல்லாம்?
அனுபவம் தானே இப்போ போகிறானே
அப்புறம் போகணுமே 14ஆம் தேதி போகணும்.
14ஆம் தேதி.
இப்போ அம்மா மண்டியை மண்டியை தடவுறா என்னண்டா கொஞ்சம் முறைப்புத்தன்மை இழுக்கு போலோட என்ன.
ம் வராங்க.
சரி அப்படியே பார்த்து தெரியும். நீங்கள் பாருங்க ஃபுல்லாகவே வந்துட்டு அடிச்சு அடிச்சு கதவுக்கு வந்து அடிச்சு கிடக்கு. இப்போ என்னண்டா அந்த சோத்த paint அடிக்கணும்னு அந்த அண்ணா சொன்னார். அதாவது இதுக்குமே வந்து கீழ் நிலத்துக்கு அப்படி வந்துட்டு சோத்த paint அடிக்கணும். நாளைக்கு எப்பமா அந்த இந்த மதில் இருக்குல்லோ, இந்த மதில்ல இல்லாம வந்துட்டு அந்த பபுள்ஸ் அந்த பந்து பெரிய பெரிய பந்து தெரியும்,
ம்
ம்
அதை கொண்டு வந்து ஒட்டுறது அப்படியே.
ஆ
ஓ கேட்டுப்பாங்க அண்ணா என்ன ஒட்டுறது பாத்தீங்க.
ம்
நாளைக்கு வந்துட்டு பந்து கொண்டு வந்து ஒட்டுறது. அவன் நாளைக்கு ஃபுல்லா வந்துட்டு பந்து இல்லாம வந்து ஒட்டுறது. இஞ்சால பார்த்தா தெரியுமாண்ணா paint வந்துட்டு அடிச்சு வந்துருக்கு. அதாவது வந்து சோத்த paint வந்துட்டு அந்த தண்ணி paint தான். இங்க வாங்க அப்படி நீளத்துக்கு வந்து சிவருக்கு அடிக்க போயிடும். முதல்ல வந்து நாங்கள் காய் வச்சு நாங்கள் தானே. இப்போ இன்றைக்கு வந்துட்டு paint தான் வந்து அடிக்கணும். இங்க பாருங்க. ஆனா ஆயில் பெயிண்ட்டும் அடிக்கிறது இல்லை அண்ணா.
இப்போ வாட்டர் paint
ஓ வாட்டர் paint ஆயில் paint எடுபடாது இல்லை
இப்போ ஒயில் paint ஒரு பாவிக்குது தெரியும்.
பாதிக்கிறது இல்லை. என்ன என்னதுக்காண்டி
அது
தெரியல போல.
இல்லை இல்லை தெரியும்.
ஆ
அது என்ன டின்னர் காசு எல்லாம் விலை கூட விலை டின்னர்.
ஓ சரியான இல்லை என்ன.
அதுக்காக இது இப்போ வந்துடும்.
சரி உண்மைக்கு வந்துட்டு நல்லா நீட்டாக வந்துட்டு அந்த அண்ணா தண்ணியை தான் வந்துட்டு அடிக்கிறார் உண்மைக்குமே. ஏன்னா மற்ற அண்ணா வந்து வந்தார் பெயிண்டை கலந்து கொடுத்துட்டு போட்டார். ஆளும் கலக்கும் பெயிண்டை நாங்கள் அவர் வந்து வித்தியாசமாக கலக்கணும் வந்தார். என்ன அவர் என்ன போஸ்டாவாது.
ம்
அப்போ அவர் வந்து இப்போ சாவச்சேரிக்கு போயிட்டாரு. இப்போ அண்ணா தண்ணியை தான் வந்து அடிக்க போகிறோம். அப்புறம் நாளைக்கு தான் வந்துட்டு இந்த பபுள்ஸ் போடுற எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம் என்ன. நாளைக்கு வந்து பந்து விளையாட்டே காட்டுவோம் என்ன மாமா.
ம்
அப்போ அம்மா வந்து பெரிய ஒரு சந்தோஷமா கிடையாது எங்களுக்கு பார்க்குறாங்க. எங்களை paint அடிக்க வந்துட்டேன்னு கேட்டு வந்து நீங்கள் இல்லை இப்போ paint அடிக்க போறீங்க அடிக்க போறீங்களேன்னு பாத்தீங்க.
நான் இன்றைக்கு வந்துட்டேன்.
இன்றைக்கு வந்து அப்படி உள்ள வாங்க, உள்ளே காட்டுறோம். கொஞ்சம் வா இங்கே பாருங்க, வாங்க. இங்க அனிதா தான் வந்து எங்க கேமராமேன் என்ன ஒர்க் பண்றான்னு பாருங்க. அவர் இங்க இந்த சிவல் மேல இப்ப கிட்ட எல்லாம் paint அடிச்சேன்.
வா.
இங்க கீழே எல்லாமே உறிஞ்சு வந்து இதுக்கு அடிப்போமே என்ன பார்த்து.
ஆ
இங்க இங்காலையுமே வந்து ஃபுல்லா வந்து அடிச்சாச்சு paint எல்லாமே என்ன.
இப்போ கூப்பிடுவோம்.
அது இதுக்குயோ இதுக்கு வந்துட்டு அம்மா என்னடா பூக்கு மேம். அப்ப நாங்கள் நெஞ்சா பக்கம் வந்து ஃபுல்லா அடிச்சாச்சு.
வாங்க.
இங்க பாருங்க பின் பக்கம் வந்துட்டு ரெண்டு ரெண்டு கோடு தான் வந்து அடிக்கிறது. அதே மாதிரி ரெண்டு கோடு தான் வந்து அடிக்கிறது. அதே மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு கோடு வந்துட்டு அடிச்சாச்சு என்ன.
ஓகே, நாங்கள் வந்து எல்லாம் பார்த்துருப்போம். நாளைக்கு வந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் கீரைக்கு நாங்கள் உங்களுக்கு நம்ம இதை காட்டுவோம். என்னமாம்மா நாளைக்கு காட்டுவோமே.
ம்
இப்போ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க, என்ன பார்க்குறீங்க?
என்ன வாக்குற
அப்போ வந்துட்டு அம்மா paint அடிக்கணும். அம்மா அம்மா அங்கால வந்துட்டு எதுவும் செஞ்சு நிற்கிறா. என்னென்ன காய போடுற? நோய் என்ன காய போடுறீங்க? பாக்கு வாங்க, காலை தட்டி போடுவாங்க.
விஷயம்
சுகிந்த நாம் சுக்குவை கூப்பிடுங்க.
சூப்பர்.
இல்லை போல தம்பி, டியூஷன் போட்டான். ஆம், ஆனால் ஆஷ் கலர் தெரியுது அண்ணா. அம்மா ஆஷ் கலர் தெரியுது என்ன? சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு பெயிண்டெலாம் அடித்து போட்டு லாஸ்ட்டாக வந்து பார்ப்போம். இந்த சீரல்களை வந்து அடிக்கணும். அடித்து போட்டு நாங்கள் என்ன காட்டுவோமே. அம்மா எங்கே போகிறீங்க? ஆ இங்கே பாருங்க, தேங்காயம் கொண்டு அம்மம்மா கிட்ட வந்திருக்காள் உரிக்கிறாக்காண்டி.
தேங்காய் உரிக்க உரிக்க தெரியும் எனக்கு. அதான் வந்து நான் இங்க யாரும் நிக்கிறேன் உனக்கு.
நான் உரிப்பேன், நான் நீ கேட்க நீ தேங்காய் உரிக்கிற யாரையும் தேடுறேன்?
சும்மா
ஒரே 5 நிமிஷத்துல 100 தேங்காய் உரிச்சேன் நான்.
இந்த உரி நான் வீடியோ இருக்கு. நீங்க ஒரு உண்மையான ஒரு மேனேஜாச்சியை தொட்டு உரி பாப்போம்.
ஆனால் உரிப்பேன் இல்லை நான்.
ஓ உன்னோட ஓ
சும்மான உரிப்பாங்க. அப்ப உரிச்சுதான் விஷயம். பசிக்குது
அப்போ எங்க paint எப்படிக்கன்னு சொல்லு, இங்கே பார்த்து எங்க paint எப்படிக்கன்னு சொல்லு, எப்படி எங்க paint
பசிக்குது எனக்கு. நல்லா இருக்கு,
எப்படி paint சொல்லு.
வடிவா இருக்கு. நான் இப்ப இந்த கேட்டுக்கே ஒரு வடிவா இருக்கு தெரியுமா? உண்மையா தானே தெரியுமா? வடிவா இருக்குதானே
ஆமா, அதை விட இப்போ இது கிரி கிடக்கு இல்லை, நாளைக்கு பந்துகள் ஓட்டுரு எல்லாரும்.
உண்மையா?
ஓ வந்து வட்டப்பட்ட பந்துகள்.
உண்மையா.
ஓ கடுப்பார்.
ஆனா உண்மையா வடிவா இருக்கு. நான் இப்ப பெரிய குடும்பமாய் தெரியுது.
ஆனா பெரிய வீடுமே தெரியுது, நான் வீடு சின்ன
வீடு சின்ன இதுக்கு இத கணக்கா தானே இருக்கு. இல்ல மதில் பெருசா கிடக்கு.
அம்மாக்கு வருத்தம் இல்லை மாதிரி இது பார்த்தோன்னு.
அதுதான் அப்பமா நிறைய நான் கண்டு தெரியும்.
அதுதானே என்ன
கேட்டியா?
ஓமனே அம்மா, நான் அப்படின்னு சொன்னான் போய் அம்மம்மாக்கு வருத்தம் சொல்ல.
ஐயோ அப்பம்மா கேள எனக்கு தெரியாதானே அப்பம்மா, எனக்கு தெரியவே தெரியும்.
என்ன செய்வான்னு கேட்டேன். அந்த 7 மணி இருந்தவ 7 மணி கேட்ட உணமெல்லாம் வச்சு
நான் ஒரே கேளஞ்சு காலமா போயிட்டு வரவே 9 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் 10 மணி ஆகும்.
எங்க போற?
எங்கோ
கிளாஸுக்குள்ள போறோம். நான் காலம் 9 மணி போய் வேற 3 மணி 4 மணியா. அதுக்கப்புறம் தான் நான் செய்யறபடியா எல்லாரையுமே மறந்து போடுவேன். நான்
செந்துவே மறந்துட்டாள்.
செந்திரனையே மறந்துட்டேன் நான் எத்தனை நாள்.
சரி நல்லா கேட்க, நாளைக்கு வந்துட்டு எல்லா இடம் டிசைன் பெற மாட்டேன். அதாவது அந்த பபிள்ஸ் மாதிரி இல்லாம நாளைக்கு பாக்குறாங்கன்னு.
கொண்டு வச்சு
வடிவா இருக்கு உண்மையான நல்லா இருக்கு தெரியுமா?
சரி இப்போ அம்மாவுக்கு வந்து பசி வந்துட்டா நாங்கள் இந்த தேங்காய் உடைச்சி உரிச்சு கொடுப்போம் என்ன?
ஓ உரிச்சுட்டாங்க.
உரிச்சு நான் வந்து பொய் சொல்ல இல்லையா?
உண்மையா உரிக்கிட்டேன்.
களைச்சி விழுந்து அரை மணி நேரத்தில் உரிச்சேன். அப்படி
ஆனா உண்மையா உரிப்பேற நம்பிட்டேன் நானும்.
நம்பிட்டீங்க?
பொய்ய நினைக்கிறேன். உண்மையா உரிப்பீங்க கைதாங்க.
எப்படி சத்தடி சத் இஞ்சி வேறு சத்தப்ப
சரி சரி.
என்ன விட குறைவுதான்.
சரி ஓகே, இப்போ நாங்க வந்துட்டு பாப்போம். அந்த அண்ணன் அடிக்கிறா அடிச்சுக்கிறேன் கடைசியில் நாங்கள் காட்டுவோம். ஆமா பாத்தீங்க குடிச்சிட்டே இல்லை தேங்க. அன்றைக்கு 5 நிமிஷத்துல 500 தேங்க குடிச்சு.
உரிச்சிட்டீங்களா?
நான் கேளுங்க அம்மாவே, கேளு அம்மாவே.
ஓ மன இதுலயே தெரியுது எவ்வளவு போய் சொல்றீங்களா நீ?
5 நிமிஷத்துல
தெரியுது என்ன
இதுக்கே ஒரு மணித்தியாலம் முடிஞ்சிட்டு
50 500.
500 தேங்க.
5 நிமிஷத்துல அதுவும்.
அம்மா அங்க வந்து பார்க்கலாம் வந்து வட்டினோம். சரி நீ சமைச்சா ஓடு ஓடு ஓடு.
சரி நான் போட்டுறேன் எல்லாம் இருங்க.
சரி பாய் பாய். அம்மாவுடைய பார்த்து நிற்கிறா. ஓகே, நாங்கள் இதோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன நாளைக்கு வந்து நாளை வீடியோ சந்திப்போம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி. இப்போ என்ன நாங்கள் அதில் நெஞ்சா வந்தாலே வேண்டாம், நீ கேமரா நைட்டாக வேலை செய்யணும்னு பார்க்குறாங்க. சரி ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.